ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான துணை உணவை தான் இங்க பார்க்க போறீங்க. ஹெல்த்தான கஞ்சி, அனைத்து விட்டமினும் மினரல்ஸும் ஊட்டச்சத்தும் நிறைந்த கஞ்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம். அதாவது இது எல்லாமே உணவு தாங்க, உணவே தான் மருந்து. இந்த உணவு மூலமாகவே எல்லா நோய்களும் சரி பண்ண முடியும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொல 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 கொலன்னு அரைக்கணும்.
அரைச்சி வச்சு இதில் போடுறோம்.
Okay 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 okay. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அவர் தயாரிக்கிற விதம், அவர் செய்கிற விதம் பாருங்கள், எல்லாம் அவருக்கு பழக்கப்பட்டது. மணத்தக்காளி, பால் குடவாழை, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி, முருங்கைக்கீரை, மற்ற மூலிகையெல்லாம் சேர்த்து அந்த அரைச்சி வச்சோம்ல அதை போட்டு கலக்கி வச்சுருக்கோம். காலையில், மதியம், நைட்டு மூணு வேளை கூட சாப்பிட்லாம். இதை வந்து நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறேன். ம், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நண்பர்களே, இன்னைக்கு இயற்கை விவசாயி மற்றும் இயற்கை உணவு தயாரிப்பாளர் மதிப்புக்குரிய ராமமூர்த்தி ஐயா இருக்காரு. இன்னைக்கு நிறைய மூலிகைகள் வச்சிருக்காரு. இங்க பாருங்க, இது என்ன மூலிகைன்னு ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா, இது என்ன மூலிகைங்க ஐயா?
பொன்னாங்கண்ணிங்கய்யா.
இது பொன்னாங்கண்ணி. இது சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் ஐயா?
கண் பார்வைக்கு நல்லதுங்க.
கண் பார்வைக்கு நல்லது. அருமைங்க ஐயா. ஐயா, இது என்ன மூலிகை ஐயா?
வெள்ளை கரிசாலை.
நேர்களே, இது வெள்ளை கரிசாலை ஐயா. இது சாப்பிடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன ஐயா?
நம்ம லிவர் சம்மந்தப்பட்டது, அது ஃபேட்டி லிவர், அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்கய்யா.
கல்லீரல், ஃபேட்டி லிவர், கெட்ட கொழுப்பு எல்லாத்துக்கும் நல்லது ஐயா.
மண்ணீரல்.
இது என்ன அரிசிங்க ஐயா?
கருப்பு கவுனிங்க. நம்ம நம்ம பாரம்பரிய அரிசியில் கருப்பு கவுனிங்க.
இது கருப்பு கவுனி அரிசியா?
அது மன்னர்கள்லாம் சாப்பிட்ட அரிசி கருப்பு.
ஐயா, இது மன்னர் மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி ஐயா. இது சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள்
இதுவும் வந்து நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிப்பு கழிவுகளை வெளியேற்றிடும்.
வெளியேற்றிடும் ஐயா. இது என்ன அரிசிங்க ஐயா?
மாப்பிள்ளை சம்பா.
மாப்பிள்ளை சம்பா அரிசி,
நரம்பு மண்டலது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல ஒரு அரிசி அது.
அரிசி ஐயா. இதுங்க ஐயா?
அது வாசனை சீரக சம்பா, வயிறு சம்மந்தப்பட்டதுக்கு சீரண மண்டலத்தை சரி பண்ணுங்க.
ஓகேங்க ஐயா. இதுங்க ஐயா?
கருங்குருவை ஐயா அது. அது நம்ம தோல் சம்மந்தப்பட்டதுக்கு நம்ம பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு அரிசி கருங்குருவை.
ம், கருங்குருவை. அருமைங்க ஐயா. இது என்னங்க ஐயா?
அது வந்து முருங்கையா. முருங்கை வந்து நம்ம நமக்கு ரொம்ப நல்லது. முருங்கை நட்டான் வெறுங்கையோடு போவான்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ரொம்ப நல்ல ஒரு கீரை அது.
சூப்பருங்க ஐயா. ஐயா இது
அது கருவேப்பிலை. கருவில் உள்ள வெப்பத்தை கூட வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை கருவேப்பிலை.
அதாவது கருவில் உள்ள வெப்பத்தையும் வெளியேற்றும்.
ஆமாம்.
ஓ, அருமை, அட்டகாசம். இதுங்க ஐயா?
சீரகம். இது எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மை கொண்டது சீரகம்.
சீரகம். இதுங்க ஐயா?
சுக்கு பொடி ஐயா, ஜீரணத்தை சரி பண்ணுறதுக்குங்க.
இது எதுக்கு ஐயா? அருமைங்க ஐயா. இது
மிளகு, விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது மிளகு.
இதுங்க ஐயா?
திப்ளி, நம்மளோட உமிழ்நீரை நிறைய சுரக்க வச்சு நம்மளோட செரிமானத்தை எளிதாக்கக்கூடிய மூலிகை.
சூப்பருங்க ஐயா, அருமைங்க ஐயா, அருமை அருமை ஐயா. இப்போ இவ்வளோ மூலிகைகள் சொல்லியிருக்கீங்களா, இந்த மூலிகையால் செய்யப்பட்ட கஞ்சியை இப்போ நீங்கள் எங்களுக்கு செஞ்சு காமிக்க போறீங்க.
ஆம் ஆமாம். இப்போ நம்ம பாரம்பரிய அரிசியில் வந்து இந்த கீரைகளெல்லாம் வந்து மைய குங்குமம் போல் அரைச்சி நம்ம இந்த பாவனை முறைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இப்போ நம்ம அதை பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஓகேங்கய்யா. நேர்களை பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பிரச்சனைக்கும் ஐயா சொன்ன மாதிரி குடல் குடல் சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும், ஸ்ட்ரோக் ஸ்ட்ரோக் சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும், பக்கவாதம் வராமல் பார்த்துக்கும், கல்லீரலை சரி பண்ணும், கர்ப்பப்பையை சரி பண்ணும், ஆண்களுடைய அந்தரங்கம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். சொல்ல போனால் ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான துணை உணவை தான் இங்கே பார்க்க போறீங்க. ஏங்க என்னென்ன உணவெல்லாம் சாப்பிட்றீங்க? காலையில் எழுந்தோடனே இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மதியம் சாப்பாடு பிரியாணி, சப்பாத்தி, பரோட்டா, நைட்ல இட்லி, தோசை, பூரி, பொங்கல், இப்படியெல்லாம் சாப்பிட்டு போகிறோம். இதை தவிர்த்து பிள்ளைங்களுக்கு காலையில் இது மாதிரியான ஹெல்த்தான கஞ்சி, ஹெல்த்தான அதாவது அனைத்து விட்டமினும் மினரல்ஸும் ஊட்டச்சத்தும் நிறைந்த கஞ்சிகளை பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நீங்க சாப்பிடுங்க. நைட்ல அதே மாதிரி கொடுங்க, நீங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு வந்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கலாம். இப்ப ஐயா சொல்லிட்டாரு, இந்த கஞ்சியை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம செய்முறைக்குள்ள போகலாம். நண்பர்களே, இங்க பாருங்க, நிறைய மூலிகை இருக்கு பாருங்க. இந்த மூலிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே எடுத்து அரைக்கிறோம். இப்போ அரைக்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளை கரிசலாங்கண்ணி போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் பொன்னாங்கண்ணி போட்டிருக்காங்க. ஆட்டுறாங்க பாருங்கள். இப்போ வெள்ளை கண்ணு வெள்ளை பொன்னாங்கண்ணி போடுறாங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சுருக்காங்க. இப்படி உரலில் போட்டு ஆட்டுறாங்க. அதாவது இது எல்லாமே உணவு தாங்க. உணவே தான் மருந்து. இந்த உணவு மூலமாகவே எல்லா நோய்களும் சரி பண்ண முடியும். நேரிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ஆட்டிட்டு இருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஓரளவுக்கு திப்பி திப்பி அரைச்சிருக்காங்க. இன்னும் கூட நல்லா அரைக்கணும். அரைச்ச உடனே அதை எடுத்து வெளியே நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொல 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 கொலன்னு அரைக்கணும். கீழே பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறாரு. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறாரு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு அரைக்கணும்.
மட்டும் பார்ப்போம்.
ஐயா இப்போ பாவனை முறையில் எப்படி ஊற வைக்கிறீன்றதை காமிங்க ஐயா.
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கருப்பு கவுனி அரிசி கொட்டிக்கிறோம்.
கருப்பு கவுனி அரிசி கொட்டிட்டீங்க. அடுத்ததுங்க ஐயா மாப்பிள்ளை சம்பா கொட்டிங்க.
அடுத்து மாப்பிள்ளை சம்பா, அதுக்கப்புறம் வாசனை சீரக சம்பா,
வாசனை சீரக சம்பா கொட்டியிருக்காரு.
அதுக்கப்புறம் கருங்குருவை.
கருங்குருவையை கொட்டியிருக்காரு. பாருங்க, எல்லாமே அரிசி சூப்பராக இருக்கு. ஆ சொல்லுங்க ஐயா.
ஆமாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகு.
மிளகு, இது மிளகா, தேவையான அளவு மிளகு,
ஆமாங்கய்யா. அதுக்கப்புறம் தேவையான அளவு திப்பிலி,
தேவையான அளவு திப்பிலி போடுறாரு பாருங்க.
தேவையான அளவுக்கு சீரகம்,
தேவையான அளவு சீரகம் பாருங்க போடுறாரு.
தேவையான அளவுக்கு சுக்கு பொடி.
தேவையான அளவு சுக்கு பொடி பாருங்க கையில் இருக்கு போட்டாரு. ஓகேங்க ஐயா.
அப்புறம் இப்போ இந்த மைய அரைச்சி வச்சிருக்கிற இந்த
நேர்களை மைய அரைச்சி வச்சு அந்த மூலிகைகள்,
ஆமாம், இப்போ அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, முருங்கை எல்லாத்தையும் மைய நம்ம அரைச்சதை அரைச்சி வச்சு இதில் போடுறோம்.
ஆமாம், ஆ கருவேப்பிலை போடுறதெல்லாம். ஆ ஓகே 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 ஓகே. நேர்களை இப்படி தான் இயற்கையான கஞ்சி தயாரிக்கிறாங்க, மூலிகை கஞ்சி. அதான் ஒரு உணவு, இது கஞ்சின்னு நினைக்க வேண்டாம், உணவு. ரொம்ப அற்புதமாக செய்கிறார் பாருங்க. இப்படி தான் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னாக்க மூலிகையில் கஞ்சி தயாரிக்கிறாரு.
ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அவர் தயாரிக்கிற விதம், அவர் செய்கிற விதம் பாருங்கள், எல்லாம் அவருக்கு பழக்கப்பட்டது. கை பாருங்கள், அழகாக போய் அதெல்லாம் கரெக்டாக எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இது பண்ணுறாரு. இப்படி மூலிகை எல்லாம் அந்த மூலிகையும் அந்த அரிசியும் கலந்து அதுக்கப்புறம் இதை நிழலில் காய வைப்பீங்களா ஐயா?
ஆமாம், இதை இப்போது ஒரு ரெண்டு மணி நேரம் இப்படியே விட்டோம்னா மறுபடியும் நம்மளுக்கு இது அரிசியாக மாறிடும். அதுக்கப்புறம் எடுத்து துணியில் காய வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் அப்படியே நாள்லேயே வச்சுருந்தோம்னா நமக்கு வந்து அதுக்கப்புறம் காஞ்சிரும்.
ம்
அப்புறம் ஒரு ஒரு அரை மணி நேரம் சூரிய வெளிச்சத்தில் வச்சு எடுத்து நம்ம இதை வந்து குருணையாக அரைச்சி கஞ்சி பண்ணிக்கலாம்.
ம் குருணை அரைக்கணும் பொடி, அதாவது ஒன்று ஒன்று மதியமாக
ஆமாங்கய்யா. ஆமாம், குருணையாக அரைச்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வேகிறதுக்கும் ஜீரணமாகறதுக்கும் எல்லாத்துக்கும் இது உதவி செய்யும்.
உதவி செய்யும். மணத்தக்காளி, பால் குடவாழை, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி, முருங்கைக்கீரை, மற்ற மூலிகையெல்லாம் சேர்த்து அந்த அரைச்சி வச்சோம்ல அதை போட்டு கலக்கி வச்சுருக்கோம். இதை கலக்கி வெயிலில் ஒரே ஒரு நாள் தான் வைக்க போகிறோம். மற்ற நாளெல்லாம் பார்த்தா நிழலில் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிழலில் ஒரு நாலஞ்சு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி கஞ்சியாக காசு போகிறோம். கால் லிட்டர் தண்ணிக்கு ஒரு அதிகபட்சம் முப்பது கிராம் போட்டிங்கன்னா போதும். கஞ்சி வச்சு குடிக்க போகிறோம். குடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாக்குலேருந்து ஆசன வாய் வரை இருக்கிற புண்கள் ஆறும். அதே மாதிரி பைல்ஸ் வராது, உடல் உஷ்ணம் குறையும், கல்லீரல் நல்லா இயங்க ஆரம்பிக்கும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். வாங்க இப்போ நம்ம கஞ்சி செய்யுறது எப்படின்னு பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ நம்ம அந்த அரிசி காய் வச்சதை பார்க்கலாம் பாருங்கள். அரிசி மூலிகை எல்லாம் காய் வச்சது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது இப்படி நல்லா காய் வச்சு எடுத்துக்கணும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது காஞ்சதை வந்து இப்படி பொடி பண்ணியிருக்காரு பாருங்கள். இப்படி பொடி பண்ணியிருக்காரு. இது பொடி, அதாவது இந்த மூலிகையால் செய்யப்பட்ட இந்த மூலிகையை வந்து காய்ச்சி அதுக்கப்புறம் உணர வச்சு உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ பக்கத்தில் பாருங்கள், கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் கஞ்சி. இப்படி கஞ்சி நம்ம காசணும். எப்படி காசணும் அப்படின்னு சொன்னால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொடியை எடுத்து போட்டு அந்த தண்ணியில் உப்பு, வாசனைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு இது மாதிரி கஞ்சியாக செஞ்சு காலையில், மதியம், நைட்டு மூணு வேளை கூட சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த உணவு நோய்களை எப்படி குணமாக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த உணவு நல்லா ஜீரணமாகி இதில் இருக்கிற மூலிகைகள், சத்துக்கள் எல்லாமே உறிஞ்சிகள் மூலமாக உறிஞ்சப்பட்டு கல்லீரலுக்கு போய் கல்லீரலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ராசஸ் ஆகி கல்லீரல் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பிரித்து ரத்தத்துக்கு அனுப்பி ரத்தத்தில் இருக் ரத்தத்துக்கு போய் ரத்தத்திலிருந்து ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான இம்யூனிட்டி பவரையே கொடுக்கும். ஒவ்வொரு செல்லுக்கு தேவையான சக்திகளையும் கொடுத்து அங்கே இருக்கிற குறைபாடுகளை முற்றிலுமாய் குணமாக்கி அங்கே இருக்கிற கழிவுகளை வந்து கழிவுகள் மூலமாக வெளியேற்றி குணப்படுத்துது. இதை வந்து நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறேன்.
ம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நான் வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன சொன்னோம் அந்த பிரச்சனைகளெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கஞ்சியை பற்றி பார்த்துருக்கோம். இப்படி தான் நீங்கள் கஞ்சி குடிக்கணும். இதை எல்லாருமே சாப்பிட்டு வரலாம். சின்ன குழந்தைங்களும் வயதானவர்கள் எல்லாம் சாப்பிட்லாம். நோய் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், இல்லாதவங்க சாப்பிட்லாம். நோயே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அவங்களும் சாப்பிட்டு வரலாம். இது மாதிரியான இயற்கையான உணவால் செய்யப்பட்ட கஞ்சிகள், இயற்கையான பொடிகள், இயற்கையான பாரம்பரிய அரிசிகள், இயற்கையான இயற்கையில் விளைந்த மூலிகைகள், மூலிகையால் செய்யப்பட்ட உணவுகள், இல்லை நீங்கள் மாடி தோட்டத்துக்கு தேவையான மூலிகைகள், இது மாதிரியெல்லாம் வேணும்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா மதிப்புக்குரிய இயற்கை விவசாயி ராமமூர்த்தி ஐயா கண்டிப்பாக கால் அட்டன் பண்ணுவார். உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் கண்டிப்பாக செஞ்சுட்டு வருவார். இவர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய உணவுகளை வந்து வழங்கிட்டு வர்றாரு. நீங்களும் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. ஏங்க, யார் யாரோ சொல்கிறது கண்டது போனதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் இது மாதிரி இயற்கையான உணவுகள், இயற்கையான பாரம்பரியமான உணவுகள், அது மூலிகை நிறைந்த உணவுகள், உடம்புக்கு ஹெல்த்தியான உணவுகளை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த உணவுகள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.